சில செய்திகளை வந்து நாங்கள் படிக்கும்போது இப்படியான மனிதர்களும் ஏண்டா இந்த உலகத்தில் இருக்காங்க, ஏண்டா பிறந்தாங்கன்ற அளவுக்கு யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன விஷயம்னு சொன்னால், மொத்த ஆஸ்திரேலியாவையும் நேற்று புரட்டி போடுற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மொத்த ஆஸ்திரேலியாவையும் நல்ல ஒரு கண்ணீரில் மூழ்கிற அளவுக்கு ஒரு துயர சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நேற்று ஆஸ்திரேலியாவில் பொண்டி கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு அப்பாவும் மகனும் என்ற ஒரு 2 பேர் வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு துப்பாக்கி சூட்டை வந்து மேற்கொண்டிருக்காங்க. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பொண்டி கடற்கரைக்கு பக்கத்தில் நடந்த ஒரு ஜூஃப்னு சொல்கிற ஜூதர்கள்ன்ற ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்றில் தான் இந்த துப்பாக்கி சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஏன் இதை செய்தாங்க, எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்ற சம்பவத்தை இந்த காணொலியிலும் ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு என்னென்னு சொன்னால், ஸ்ரீலங்காவில் வந்து புட்டு கேட்டு, அதாவது காலை உணவாக புட்டு கேட்ட கணவனை வந்து மனைவி வந்து கத்தியால் வந்து சாரமாரியாக குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று ஸ்ரீலங்காவில் நடந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த காணொலியில் பார்ப்போம். முதலாவது விஷயம் வந்து பார்ப்போம். இந்த ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சிட்னி ஆஸ்திரேலியாவில் வந்து பொண்டி கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து ஜூஃபாக்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்றை கொண்டாடுறாங்க. என்ன ஃபெஸ்டிவல்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஃபெஸ்டிவலை அவங்க எதுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணிக்க வந்து அவங்க எப்படியான ஒரு தாக்குதலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கான என்ன ரீசன்னு சொன்னால், நெரிசலாம்னு சொல்லி, அதாவது நெரிசலாம் என்று சொல்லி இருக்கிற இடம் வந்து இப்போ சரியான பிரச்சனைக்கு உட்பட்டு கொண்டிருக்கிற ஒரு இடம் உண்டு. இந்த நெரிசலாம் வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு ஜூஃப் வந்து அவங்கள்ட்ட கண்ட்ரோலில் வச்சு அவங்க ஆட்சி செய்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ஜெருசலாமை வந்து என்ன செய்வாரோ, கிரேக் மன்னர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அதை கைப்பற்றார். அதுக்கு பிறகு இந்த ஜூஃப் எல்லாம் என்ன செய்கிறாங்க, திருப்பி சேர்ந்து வந்து அந்த இடத்தை வந்து ஜெருசலாமை வந்து திருப்பி இவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. இப்போ இது 2000 ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் நடந்த பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனை போது அவங்க வந்து கைப்பற்ற வந்த போது அங்கே ஒரு விளக்கெறிகிறதுக்கான ஒரு எண்ணெய் ஒன்று இருந்து அதில் வந்து விளக்கெறிஞ்சிட்டு இருக்குது. அப்போ 2000 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்துல இருந்தால் ஒரு எண்ணெய் கிடைக்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெரிய அபூர்வமான விஷயம். என்ன ஒரு எண்ணெய் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த எண்ணெயை வச்சு விளக்கெரிக்கலாம், மற்ற வேறு வெளிச்சம் கிடைக்கும், அப்படி நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம்ன்ற இதில் வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த எண்ணெயை வந்து பார்க்க அந்த எண்ணெய் வந்து ஒரு நாளில் தீந்துரும், 2 நாளில் தீந்துரும்னு சொல்லி பார்க்கும்போது 8 நாள் தொடர்ந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், அந்த இதுக்குள்ள இருக்கிற எண்ணெய் வந்து இருந்து அந்த 8 நாள் வரைக்கும் அந்த பெரிய நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ இதை வந்து ஒரு அவங்கள்ட்ட வியந்து பார்க்கல அது ஒரு இதாக வச்சு அவங்க இந்த ஃபெஸ்டிவல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வருஷா வருஷம் அந்த டிசம்பரில் என்ன செய்வாங்கன்னா, அந்த 7 நாள் அந்த ஃபெஸ்டிவலை விளக்கு ஏற்றி ஃபெஸ்டிவல் கொண்டாடுறது அவங்கள்ட்ட ஒரு இதாக இருந்திருக்கு. இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஹிந்து இருக்குது, முஸ்லீம் இருக்குது, கிறிஸ்டியன்ஸ் இருக்குது. அப்படி பார்க்க யூஃப்னு சொல்லி அவங்கள்ட்ட இதில் அவங்க இதை அவங்களுக்குரிய ஒரு இதை கடவுளுடைய இதாக நினச்சி அந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடி இருக்காங்க. இங்கேன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் வந்து அந்த பொண்டி கடற்கரைக்கு பக்கத்தில். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடி கொண்டிருக்க நேரத்தில் வந்து ஒரு சில்வர் கலர் ஒரு காரில் வந்து இறங்குற, அதாவது சஜித் அக்ரம்னு சொல்லி 50 வயசு குறிப்பிடத்தக்க தந்தையும் நவீத் அக்ரம்னு சொல்லி 24 வயசு மதிக்கத்தக்க மகனும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வந்து இறங்குறாங்க. 6:40க்கு சரியாக வந்துறங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சார மாதிரியாக அவங்க கொண்டு அந்த துப்பாக்கியால் வந்து 50 ரவுண்ட் சுடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 44 பேருக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க, அதாவது படுகாயமடைகிறாங்க. 16 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசு 13 வயசு மதிக்கத்தக்க சின்ன பிள்ளைகளும் இதில் வந்து உயிரிழந்திருக்காங்க. இப்படி ஈவிரக்கம் இல்லாமல் என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் எல்லாரையும் சுட்டு தள்ளியிருக்காங்க. அப்போ அவங்கள வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் 6:40 6:40 40 6:50க்குள்ளே என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியா போலீஸுக்கு வந்து ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் துப்பாக்கிச்சூடு நடைபெறுச்சு. இவங்க என்னென்ன பிளான் பண்ணி துப்பாக்கிச்சூடு செய்திருக்காங்கன்னு சொன்னால் அந்த ஃபெஸ்டிவலில் வெடி கொளுத்துகிற சந்தர்ப்பத்தில் வந்து அவங்களும் சாரமாரியாக துப்பாக்கியால் சூடு மேற்கொண்டிருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் வெடிச்சத்தம்னு சொல்லி பல பேர் வந்து அதை சவுண்டை கணக்கெடுக்காம இருந்த சந்தர்ப்பத்தில் பிறகுதான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யிருக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி துப்பாக்கிச்சூடு நடந்திருக்குன்னு சொல்லி போலீஸுக்கு வந்து அறிவித்தல் கொடுத்ததுக்கப்புறம் சரியாக ஒரு 10 நிமிஷத்தில் ஆஸ்திரேலியன் போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அந்த சஜித் அக்ரமை வந்து போலீஸ் வந்து துப்பாக்கியால் சுட்டு அவர் அதில் மரணம் அடைகிறார். அதை விட அவர்கிட்ட மகன் வந்து நவீத் அக்ரம் வந்து துப்பாக்கி காயம் பட்டு அவரை வந்து தீவிர சிகிச்சைக்கு வந்து அனுமதிக்கப்படுறாரு. இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்று கொண்டிருக்க சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர் ஒரு ஆள் 43 வயசு மதிக்கத்தக்க அகமது அல் அகமதுன்னு சொல்லி ஒரு நபர் ஒரு ஆள் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் கையில் எந்தவித ஆயுதங்களும் இல்லாமல் எந்தவித இதுவும் இல்லாமல் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அந்த சஜித் அக்ரம் இந்த துப்பாக்கியை வந்து பறித்து அவருக்கு ஒரு குண்டடிப்படுகிறது. இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் பெரிய ஹீரோவாக பேசப்படுற நபர் வந்து இந்த அகமது அல் அகமது. அவர் வந்து தனியாக துணிச்சலாண்டு அவங்க ஒரு மனிதத்துக்கு எதிரான செயல் ஒன்று செய்துருக்காங்க, எல்லாரையும் சுட்டு கொல்றாங்க, தன்னோட உயிர் போனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்த அகமது அல் அகமது என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் பாஞ்சு அந்த தகப்பன்ற துப்பாக்கியை வந்து என்ன செய்யறாருன்னா பறிக்கிறார். இவர் தான் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் பெரும்பாலுமான மக்களால் கொண்டாடப்படுற ஒரு ஹீரோவாக இருக்கிறார். அவருக்கும் குண்டடிப்பட்டு அவரும் தீவிர சிகிச்சையில தான் இருக்கார். இப்படி வந்து இவங்க என்னத்துக்காண்டி இந்த செயலை செய்திருக்காங்கன்னு சொல்லி போலீஸ் விசாரணைகள் கேட்கும் போது வந்து பார்த்தா என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் தங்களுக்கு இந்த ஜூஃப் மேலே ஒரு வெறுப்பு ஏற்பட்ட காரணத்தால் தான் அந்த வெறுப்பை தீர்க்கிறதால தானா இப்படி வந்து இவங்க சுட்டு கொண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் இவர் வந்து 2016ஆம் ஆண்டு ஒரு தீவிர இயக்கத்தோட சம்மந்தப்பட்ட அந்த ஒரு இதில் வந்து சஜித் அக்ரம வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மாதிரி இப்போ வந்து இவர் வந்து அந்த பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நபர். இவர் அங்கே இருக்கிற தீவிரவாத இயக்கங்களோடையும் நிறைய லிங்கில் இருக்கிறதா சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் விசாரணையில் சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய இனி அவருக்கு என்ன நடக்கும், அவர்கிட்ட மகனுக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல விஷயம் இனி வேறு அப்டேட் நியூஸில் தான் இனி சொல்லுவாங்க. அதுகளை வந்து பார்ப்போம். அடுத்த விஷயம் என்ன சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஸ்ரீலங்காவில் அதாவது கணவர் வந்து மனைவிட்ட புட்டு காலை உணவாக புட்டு கேட்டதுக்காண்டி மனைவி என்ன செய்திருக்கான்னு சொன்னால் கணவனை சாரமாரியாக கத்தியால் குத்தி கொலை செய்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கத்தியோட சரணடைஞ்ச சம்பவம் ஒன்று பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள். இனி மனசி மாரட்ட மனைவி மாரட்ட என்ன செய்வாங்க, புட்டு கேட்கவே திணறுவாங்க, அவங்களோட பயப்படுவாங்க. அப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மட்டக்களப்பில் வாகனேரி விஷ்ணு கோயில் வீதியைச் சேர்ந்த ஒரு 46 வயசு நபருக்குத்தான் இந்த விபரீதம் நடந்திருக்கு. இவர் என்ன செய்யறான்னு சொன்னால் வெள்ளாண்மை, அதாவது விவசாயத்தை தனது தொழிலாக செய்கிற இவர் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் நேற்றிரவு அதாவது விவசாய வேளாண்மை காவலுக்கு போயிட்டு அங்கே இருந்துட்டு காலமாக வந்து வீட்டுக்கு வந்த இவர் வந்து மனைவியிடம் வந்து தனக்கு காலை உணவாக புட்டு சமைத்து தருமாறு கேட்டிருக்காங்க. இதில் நடைபெற்ற இவர்களுக்கு இடையில் நடைபெற்ற இரு வாக்குவாதத்தில் மனைவி என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் கூரிய கத்தியால் எடுத்து கழுத்தில் குத்தி கோடாரியால் மண்டையில் அடிச்சிருக்கா. அடித்த சம்பவ இடத்துலேயே உயிர் போன கணவர்கிட்ட உயிர் வந்து சம்பவ இடத்துலேயே போயிட்டு இதுக்கு பிறகு என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் மட்டக்களப்பு காவல்துறை நிலையத்தில் வந்து தான் குத்தின கத்தியோட கொண்டே இவ வந்து சரணடைஞ்சிருக்கா. இவாக்குரிய சட்ட நடவடிக்கைகள் விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இவ கேட்ட போலீஸ் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னால் தனக்கு வந்து மனித கணவனுடனான வாக்குவாதத்தில் அவளுக்கு ஆத்திரம் கூடி அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த கொலையை மேற்கொண்டதாக அவள் வந்து என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் சொல்லியிருக்கா. இப்போ என்னென்னத்துக்கெல்லாம் கொலை செய்கிறது, என்னென்ன செய்கிறன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு இப்படியும் மனிதர்கள் இந்த 2025 உலகத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அந்த ஒரு ஒரு நாங்கள் ஒரு சின்ன ஒரு சிறிய ஒரு கோழியையோ ஏதோ உயிரினத்தை கொல்ல போகிறோம்னு சொன்னாலே எங்களோட கை கால் வந்து ஓரளவுக்கு பதறும். உங்கள் மனிதர்களை என்னென்று இவ்வாறு கொல்றதுக்கான அந்த தைரியம் பெறுதுன்னு தான் தெரியல. இப்படியான கொலை சம்பவங்களும் இந்த நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த காணொலியில் வந்து இந்த கருத்தில் பதிவிடுங்க. நன்றி.